நம்ம சுரண்டை அழகுபார்வதி அம்மன் கோயிலோட திருவிளக்கு பூஜை ஆபரேஷன் எல்லாம் வேற லெவல்ல நடந்துகிட்டு இருக்குங்க. திருவிளக்கு பூஜைக்கு கொடுக்க வேண்டிய பொருள் எல்லாம் நம்ம அழகுபார்வதி அம்மன் ஆலடியில வச்சு ஒரு பூஜையை போட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டோங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை எல்லாரும் மறக்காம நம்ம திருவிளக்கு பூஜையில கலந்துக்கோங்க. மறக்காம நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரட்டா.
தேரில் வரா தேரில் வரா அழகு பார்வதி அம்பாள் அழகு பார்வதி. நேரில் வரா நேரில் வரா அழகு பார்வதி அம்பாள் அழகு பார்வதி. தேரில் வரா தேரில் வரா அழகு பார்வதி அம்பாள் அழகு பார்வதி. நேரில் வரா நேரில் வரா அழகு பார்வதி அம்பாள் அழகு பார்வதி. சித்திரையின் உற்சவத்தில் ஒன்பதாம் நாளினிலே அசைந்து வருகிறாள் அம்பாள் அழகு பார்வதி. சித்திரையின் உற்சவத்தில் ஒன்பதாம் நாளினிலே அசைந்து வருகிறாள் அம்பாள் அழகு பார்வதி. முத்தழகி மீனாட்சி சுரண்டை நகர் காமாட்சி அழகு பார்வதி அம்பாள்.